நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். ஆமென். நாம் உலகத்தை ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கிறோம். நம்ம பிறந்ததே எதுக்காக? ஆமாம், உலகத்தில் நம்ம பிறந்ததே எதுக்காக? தேவன் எப்படி சொல்லி ஆசீர்வதிச்சிருக்கிறார்? நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புவீங்க, சகல மிருகங்கள், பறவைகள், ஆமாம், இவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுவீர்கள் என்று சொல்லி தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு அப்படின்னு உடனே நம்ம என்ன நினச்சிட்டோம்னா, நம்ம ஒரு சில ஆசீர்வாதத்தை மட்டும்தான் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதில் மெயின் பணம். ஆசீர்வாதம்னாலே பணம் தான் ஞாபகத்துக்கு வரும். அவனுக்கு என்ன, அவன் நல்ல ஆசீர்வாதமாக தானே இருக்கிறான் அப்படின்னா எதன் அடிப்படையில் சொல்லுவோம்னா பணத்தின் அடிப்படையில். அது மட்டும்தான் ஃபோக்கஸ். உலகமே பணத்துக்கு பின்னாடி ஓடிட்டுருக்கிறதுனால அது ஒன்று தான் ஆசீர்வாதங்கிற மாதிரி அதை சுற்றிலே மனுஷன் ஓடிக்கிட்டே இருக்கிறான். சரிங்களா? ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிறைய ஆசீர்வாதங்கள் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நம்மளை அவர் ஆசீர்வதிச்சிருக்கிறார் இல்லையா? அந்த ஐஸ்வர்யங்கள் இருக்கு இல்லையா? அதில் நிறைய இருக்குது. பணம் இருக்குது, நகை இருக்குது, சொத்து இருக்குது, நிலங்கள் இருக்குது, சரிங்களா? வைரங்கள், வைடூரியங்கள் இதெல்லாம் இருக்குது. இது போக ஆமாம், ஆளுகை செய்வது இருக்குது. அது ஒரு ஐஸ்வர்யம். புரியுதுங்களா? ஏன்னா தேவனுடைய ஆசீர்வாதத்தினால வர்ற ஐஸ்வர்யங்கள். ஆமாம், குழந்தை பாக்கியம் பலுகி பெறுகிறது, அது ஒரு ஐஸ்வர்யம். ஆமாம், ராஜாவாக இருக்கிறது ஐஸ்வர்யம். சரிங்களா? ஆமேன். ஆமாம், திறமசாலியாக இருக்கிறது ஐஸ்வர்யம். நிறைய இருக்குது, நிறைய தேவனுடைய ஐஸ்வர்யங்கள் இருக்குது. அவருடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யங்களை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக தேவன் உங்களை என்னையும் ரட்சித்தாரா. அவருடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யம். இந்த உலக ஐஸ்வர்யம் இருக்கு இல்லையா? ஆமாம், இந்த உலகத்தில் என்ன சொல்கிறதுக்கு, இவன் எதையாவது செஞ்சால் அவனுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும். இதுதான் உலக ஐஸ்வர்யம். ஆனால் தேவனுடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யங்கிறது நாம் செய்கிற செயலின் அடிப்படையில் அல்ல. கையை தட்டி, ரொம்ப முக்கியம். ஆமாம், எது கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னா, எது மற்றவங்களுக்கும் நமக்குள்ள வித்தியாசம் அப்படின்னா, அவங்க எதையாவது செஞ்சு தான் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளணும். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், ஆசீர்வாதம் வேற, ஐஸ்வர்யம் வேற. சரிங்களா? ஆமாம், எதையாவது பெற்றுக்கொண்டு தான் அவங்க ஐஸ்வர்யத்தை சுதந்திரிக்க முடியும். வேலை செஞ்சு, அடுத்தவனை ஏமாற்றி, சரிங்களா? ஆமாம், ஆளுகை செஞ்சு, அதட்டி உருட்டி, ஜாதி அடிப்படையில், செல்வாக்கு அடிப்படையில் ஐஸ்வர்யவான்களாக மாறலாம். ஆனால் அதுக்கு பேர் ஆசீர்வாதமே கிடையாது. சரிங்களா? ஆனால் இங்கே மட்டும்தான், தேவனுடைய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே இவைகள் எல்லாம் வருது. ஆமாம், இது வேதனை இல்லாத ஐஸ்வர்யம். புரியுதுங்களா? அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கே உங்கள் செயலின் அடிப்படையில் உங்களுக்கு ஆசீர்வாதமும் சரி ஐஸ்வர்யமும் சரி வருவதே இல்லை. தேவன் உங்கள் மீது அன்பாய் இருக்கிறார், ஆதலால் உங்களை ஆசீர்வதிக்கிறார், ஆதலால் நீங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆகிறீர்கள். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் செயலுக்கும் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கும் ஐஸ்வர்யத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிடணும். நீங்கள் எதையாவது செஞ்சு தான் அவர்கிட்ட பெற்றுக்கொள்வீங்கன்னு நினச்சிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அவர் உங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார், நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க. பெற்றுக்கொண்டதுக்கு உண்மையாக இருக்கணும். அதுதான் நாம், அதுவும் செயல் வராது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எதையாவது செஞ்சு தான் தேவனிடத்துலேருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியுங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டுனா நீங்கள் டெலீட் பண்ணிடுங்க. ஆமாம். அப்போ பிரதர், நம்ம உண்மையாக இருக்கணும் இல்லையா? உண்மை உள்ளவன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான்னு இருக்கு இல்லையா? உண்மையாக இருக்கணும் இல்லையா? அதான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அவர் உங்களுக்கு அன்பில் தாராருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் அதுக்கு உண்மையாக இருப்பீங்க.